பணத்திற்காக நகையை பேங்க்ல வைக்க போறவங்களா நீங்க? அப்ப இத பார்க்காம போனா உங்க நகை கதி அதோ கதிதான். பொதுவாக மனிதர்கள் பல வகைகளாக பிரிக்கலாம். ஒன்றுமில்லாமல் அன்றாட வாழ்க்கையை ஓட்டுபவர்கள், அதற்கு அடுத்தவர்கள் சிறிய வீட்டில் இருந்து கொண்டு கூலி வேலைக்கு சென்று வாழ்க்கையை நடத்துபவர்கள், அடுத்ததாக நடுத்தர வர்க்கத்தினர், பின்னர் அதனை விட ஒரு படி மேலே அனைத்து வசதிகளும் இருக்கும், ஆனால் அனைத்தும் கடனில் வாங்கியிருப்பார்கள், வேலை செய்து அடைத்து வருவார்கள். அதற்கு அடுத்தபடியாக இருப்பவர்கள் பணக்காரர்கள். அவர்களை நாம் ஒன்றும் சொல்வதற்கு இல்லை. இந்த இடத்தில் முக்கியமானவர்கள், இந்த சமூகத்தில் பெரிதும் சிரமப்படுபவர்கள் யார் என பார்த்தால் இந்த நடுத்தர வர்க்கத்தினர் தான். அவர்கள்தான் தங்கள் ஸ்டேட்டஸிலிருந்து கீழே சென்றால் நம்மளை யார் மதிப்பார்கள் என்றும், ஆனால் மேலே செல்ல நினைப்பார்கள், ஆனால் அவர்களால் அந்த பொருளாதார சுமையை சுமந்து கொண்டு முன்னேற முடியாமல் தவிப்பார்கள். இதனால் நாளும் பொழுதும் சங்கடப்பட்டு கொண்டே இருப்பார்கள். அவர்களின் பண தேவையை பூர்த்தி செய்ய அவர்களிடம் இருக்கும் ஒரே ஆயுதம் அவர்களின் தங்க நகைகள் தான். ஆனாலும் அதனை வைத்துவிட்டு மீண்டும் மீட்க முடியாமல் பரிதவிப்பார்கள். ஒரு கட்டத்தில் அதுவும் மூழ்கிவிடும். சரி, அந்த நகையை பார்த்து குறைந்த அளவு வட்டியுடன் பாதுகாப்பான வங்கிகளில் வைக்க வேண்டும் என நினைப்பவர்கள் இந்த ஒரு சில விஷயங்களை பார்த்துவிட்டு ஆராய்ந்துவிட்டு பிறகு தங்க நகையை வைக்க வேண்டும். முன்னெச்சரிக்கையுடன் இருக்காவிட்டால் பின்னால் நமக்கு பல்வேறு சிரமங்கள் தான் ஏற்படும். எனவே சற்று கவனத்துடன் இருந்தால் கஷ்டப்பட்டு சம்பாதித்த பணத்தை பாதுகாப்பாக வைத்திருப்பதோடு நல்ல லாபத்தையும் நாம் பெறலாம். வங்கிகளை தாண்டி தனியார் நிறுவனங்களில் ஒரு கிராமுக்கு அதிக பணம் தருகிறார்கள் என நினைத்து அந்த தனியார் நிறுவனத்தின் விதிமுறைகள் என்ன என்று பார்க்காமல் அவர்கள் சொல்வதற்கு எல்லாம் தலையாட்டிவிட்டு பின்னர் தான் அதிக வட்டி நம் தலைமேல் வைத்துள்ளார்கள் என கவலைப்படுவோம். அதனால் சற்று நிதானத்துடன் குறைந்த பணம் வந்தாலும் நம்பகத்தன்மை கொண்ட வங்கிகளில் நகையை அடகு வைப்பது நல்லது. தங்க நகைகளை அடகு வைக்கும் போது ஒப்பந்த ஆவணங்களை கவனமாக படிப்பது மிகவும் நல்லது. புரியாத விஷயங்களை தனியார் நகை அடகு கடை வைப்பவர்களிடம், அதிகாரிகளிடம் அழைத்து சந்தேகங்களை நிவர்த்தி செய்து கொள்ளுங்கள். சந்தைக்கு ஏற்ற இறக்கங்களுக்கு ஏற்ப வட்டி விகிதங்களும் மாறும். நகைகளை அடகு வைக்கும் போது வட்டி அதிகரிப்பு அல்லது குறைப்பு பற்றிய விவரங்களை அவ்வப்போது சரிபார்க்க வேண்டும். இது தவிர மற்ற கட்டணங்கள் எப்படி வசூலிக்கப்படுகின்றன என்பதையும் தெரிந்து கொள்ள வேண்டும். இதன் மூலம் அடகு வைத்த தங்கத்தை எப்போது திரும்ப பெறலாம் என்பதை பற்றிய புரிதல் கிடைக்கும். மிகவும் முக்கியமான விஷயங்கள் என்னவென்றால், நாம் அடகு வைத்த தங்கத்துக்கு உரிய காப்பீடு உள்ளதா என பார்த்து கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஏதேனும் அசம்பாவித காலங்களில் விபத்து காப்பீடு உள்ளதா என்பதையும், கடன் கொடுக்கும் நிதி நிறுவனம் அல்லது வங்கியின் கட்டிடத்தில் தீ பாதுகாப்பு ஏற்பாடுகள் உள்ளதா என்று அங்குள்ள ஊழியர்களிடம் விசாரிக்க வேண்டும். திருட்டை தடுக்க எடுத்திருக்கும் பாதுகாப்பு நடவடிக்கைகள் குறித்து முழுமையாக அறிந்து கொண்ட பின்னர் நகையை அடகு வைக்க வேண்டும். நாம் அவசரத்திற்கு இது எல்லாம் தேவையான ஒன்றா என்று தோன்றும்.
ஆனால் யாருக்கு எது எப்பொழுது வருகிறது என்றே தெரியாமல் தற்போது உலகம் சென்று கொண்டிருக்கிறது. இதே போன்று நகை வைத்த பின்னர் கடன் பெறும்போது வங்கி அல்லது நிதி நிறுவனத்திடம் உரிய ரசீது பெற வேண்டும். ரசீதை பெற மறந்தால் நிச்சயம் அது பல்வேறு சங்கடங்களை நமக்கு தரும் என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். பின்னர் ரசீதில் நகைகளின் எண்ணிக்கை, அவற்றின் எடை, மதிப்பு, கடன் தொகை, வட்டி விகிதம் என அனைத்தும் சரியாக உள்ளதா என சரிபார்த்து வைத்துக் கொள்வது நல்லது. அதுவும் அந்த இடத்திலேயே சரிபார்ப்பது நல்லது. வீட்டிற்கு சென்று பார்க்கலாம் என அலட்சியம் செய்யாமல் ஒன்றுக்கு இரண்டு முறை ரசீதை பார்த்துக் கொள்ள வேண்டும். தரம் குறைந்த தங்க நகைகளை அடகு வைப்பது பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். அதனால் தரமான தங்கத்தை, அதாவது 22 கேரட் மற்றும் 18 கேரட் தங்க நகைகளை அடகு வைப்பது நல்லது. தங்க நகைகளை அடகு வைக்கும் போதே கடனை எப்போது திருப்பி செலுத்துவது என்றும் முடிவு எடுத்துவிட வேண்டும். நிபந்தனைகள் சாதகமாக இல்லாத நிலையில் தங்க கடனை உங்களால் செலுத்த முடியாவிட்டால் வட்டியை முறையாக செலுத்த வேண்டும். இதன் மூலம் எதிர்காலத்தில் மீண்டும் கடன் வாங்கும் போது நம்பிக்கையோடு கடன் தருவார்கள். இது போன்று பல விஷயங்களை கவனத்தில் கொண்டு நாம் நம் நகைகளை அடகு வைத்து பணம் வாங்கும் பொழுது நம்ம நகைகளையும் பாதுகாப்பாக இருக்கும். விரைவிலும் நகை எடுப்பதற்கான முனைப்பும் மனதில் எழும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.